அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அடிக்கப் போகும் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதி முதல் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது சந்திரனின் ஆட்சி வீட்டில் மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் அமர்கிறாருங்க. ராசியின் உச்ச அதிபதியின் வீட்டில் ராசியின் அதிபதி அமர்வது மிக சிறப்பான வரவேற்பை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு சுபத்துவ பாதையில் இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டில் இயற்கை சுபகிரகமான ராசியின் அதிபதியான சுக்கிரனும் வித்யாகரகரான புதனும் இணைந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பது அபரிவிதமான வளர்ச்சியை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக மட்டும் அல்லாது ருணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருக்கிறாருங்க சுக்கிரன். எனவே அவர் இந்த வேளையில் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலம் வரக்கூடிய தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வெற்றி வாய்ப்புகள் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரப்போகிறது. அடிக்கப் போகும் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய வகையில் பாக்கியஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் பல வகையில உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது உங்களுடைய திறமையை நீங்களே உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்ற சிறப்பான வழிகளை திட்டமிட்டு வடிவமைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அற்புதமாக கிடைக்க போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ரிஷபராசிக்காரர்கள். ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க. மனித வாழ்வுல செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, முன்னேற்றம் போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்றால் உறுதியாகவே மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும் என்பதை ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான சிரமம் என்று நினைக்கக்கூடிய பணிகளை மிகவும் சிறப்பாக அறிவும் அதிர்ஷ்டமும் ஒருங்கே சேரக்கூடிய இந்த வேளையில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் மதிநுட்பத்தின் மூலமாக பார்க்கக்கூடிய சந்திரனின் வீட்டில் ஞானத்தின் ஒளி வடிவமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் இருக்கிறாருங்க. அறிவாற்றலை அள்ளி கொடுக்கக்கூடிய புதனும் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இணைந்திருப்பது அறிவும் அதிர்ஷ்டமும் ஒருங்கே கிடைக்கக்கூடிய அற்புதமான வேளையாக இந்த தருணம் அமைகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகவும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. உங்களை குறை சொல்லவர்களுடைய உண்மையான நோக்கத்தை கண்டறிந்து அவர்களை உங்களது வாழ்வில் இருந்து விலக்குவதோடு உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கிறார். எனவே சரியாக நுட்பமாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களது கையில்தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் ஓவியம் வரைவதில் மிகப்பெரிய கில்லாடியாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் ஓவியம் வரைவது என்பது அனைவரையும் ஈர்க்கக்கூடிய வகையில் நுட்பமாக ஓவியத்தை வரையக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். இருந்தாலும் அவருக்கு ஒரு சந்தேகம், நாம் வரையக்கூடிய ஓவியம் அனைவருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஈர்க்கிறதா என்று பார்ப்பதற்காக ஒரு ஓவியம் ஒன்றை வரைகிறார். அந்த ஓவியத்தின் கீழ் என்ன குறிப்பிடுகிறார் என்றால், இந்த ஓவியத்தில் ஏதேனும் பிழைகளை தவறுகளை நீங்கள் கண்டறிந்தால் அதை இந்த ஓவியத்தில் நீங்கள் சுட்டி காட்டலாம் என்று சொல்லி ஒரு வாசகத்தை எழுதுகிறார். அந்த வாசகத்தின் கீழ் அதை குறிப்பிடுவதற்காக ஒரு பேனாவையும் வைக்கிறாருங்க. ஓவியத்தை முடித்து ஒரு நாள் காலையில் சென்று சாலை ஓரத்தில் அந்த ஓவியத்தையும் அந்த வாசகத்தையும் வைத்துவிட்டு வீடு திரும்புகிறார். மாலை வேளையில் அந்த ஓவியத்தை சென்று பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது அவருக்கு பேர் அதிர்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் ஓவியம் நிறைய நிறைய இடங்களில் பிழைகள் சுட்டி காட்டப்பட்டிருக்கின்றன, தவறுகள் என்று பல இடங்களை மக்கள் குறிப்பிட்டிருக்கின்றன. அதை பார்த்தவுடன் மிகுந்த மன வருத்தம் அடைகிறாருங்க. இவ்வளவு திறமையாக நாம் ஓவியம் வரைந்தும் இவ்வளவு இடங்களில் தவறு இருக்கிறது என்று சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது, என்ன காரணம் என்று புரியாமல் வீட்டிற்கு மிகுந்த வேதனையுடன் வந்து அமர்கிறாருங்க. அவரை பார்த்த அவரது தாய் அவருடைய முகத்தை பார்த்தவுடனே அவருக்கு ஏதோ பிரச்சனை என்று, என்ன நடந்தது, ஏன் இப்படி சோகமாக காணப்படுகிறாய் என்று தனது மகனிடம் கேட்க, அந்த மகன் தாயிடம் சொல்கிறார், நான் காலையில் ஒரு மிக சிறப்பான ஓவியம் ஒன்றை வரைந்தேன். ஆனால் அந்த ஓவியத்தில் தவறு இருந்தால் குறிப்பிடுங்கள் என்று குறிப்பிட்டு சாலையின் ஓரத்தில் வைத்தேன். சாயந்தரம் போய் பார்க்கும்போது நிறைய தவறுகள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன என்பதை சொல்கிறான். அதனால் தான் எனக்கு மிகுந்த மன வருத்தம் என்று சொல்ல, இதை கேட்ட அந்த தாய் அதே ஓவியத்தை மீண்டும் வரைந்து வா, நான் என்ன தவறு இருக்கிறது என்று பார்க்கிறேன் என்று சொல்லி அதே ஓவியத்தை அடுத்த நாள் அவன் வரைந்து கொண்டு வந்து தாயிடம் கொடுக்கிறான். அப்போது அந்த ஓவியம் மிகவும் நன்றாக இருக்கிறது என்று எண்ணி தாய், இதில் எந்த தவறுமே இல்லை, இதில் நான் சொல்வதுபடி இதன் கீழே எழுதிவை என்று சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், இந்த ஓவியத்தில் தவறுகளை நீங்கள் கண்டறிந்தால் அந்த தவறுகளை நீங்களே சரி செய்யுங்கள், அல்லது அந்த தவறை சரி செய்வதற்கான வழி என்ன என்பதை கீழே குறிப்பிடுங்கள் என்று அதற்கான ஒரு தனி அட்டையையும் அந்த இடத்தில் வைக்கிறாருங்க. இதை கொண்டு போய் சாலையின் ஓரத்தில் வைத்துவிட்டு வா என்று தாய் சொல்ல, அவரும் சென்று அதை வைத்துவிட்டு வருகிறார். சாயந்தரம் சென்று அந்த ஓவியத்தை பார்க்கும் போது அதில் ஒரு தவறு கூட, ஒரு பிழை கூட குறிப்பிடப்படவில்லை. அதை சரி செய்வதற்கான வழியையும் குறிப்பிடவில்லை. அவன் மிகுந்த மகிழ்ச்சியாக வந்து தாயிடம் இதை சொல்கிறான். தாய் அதை கேட்டு, என்ன சொல்கிறார் என்றால், இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய கலைஞராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அதிபுத்திசாலியாக இருந்தாலும், எவ்வளவு திறமை பெற்றவராக இருந்தாலும் நிச்சயமாக அவரிடமும் ஏதாவது ஒரு குறை இருக்கும். ஆனால் அது குறை என்று நினைக்கும் போதுதான் அதை சரி செய்வதற்கான நல்ல வழி கிடைக்கும். ஆனால் குறையே இல்லாத போது சிலர் அதை குறை என்று குட்டி காட்டுவார்கள். அதை நாம் பெரிதாக பயன்படுத்தி கொண்டால் நமது வாழ்க்கைதான் பாழாக போய்விடும். எனவே மற்றவர்களை சொல்வதை எண்ணி நீ கவலை கொள்ள வேண்டாம். உனக்கு எது சரி என்று தெரிகிறதோ அதை சரியாக செய்ய முயற்சி செய், மிக பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும் என்று அந்த தாய் சொல்கிறாருங்க. இதை கேட்டவுடன் மிகுந்த மகிழ்ச்சி அடையக்கூடிய அந்த நபர் அவருடைய கலை சார்ந்த பணிகளில் மேலும் ஆர்வத்துடன் ஓவியம் வரைய ஆரம்பிக்கிறார். மிக பெரிய அளவிலான ஓவியங்களை உலக புகழ் பெறக்கூடிய அளவிற்கு வரைந்து தன்னுடைய வாழ்நாளில் மிகப்பெரிய அளவிலான சாதனைகளையும் செய்கிறாருங்க. இது போன்றுதான் ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்விலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் திருப்திகரமான வாழ்க்கையை நடத்தக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான முன்னேற்றமாக இருக்கட்டும், பல பணிகளாக இருக்கட்டும், அனைத்தையும் திருப்திகரமாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். நல்ல வேலை வாய்ப்பு மற்றும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமணம் போன்ற நல்ல பல சுப காரியங்கள் இந்த தருணத்தில் திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் சிறப்பாக கைகூடும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகம், தொழில் ரீதியான மாறுதல் சிறப்பாக அமைவதோடு மட்டுமல்லாது மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான திருப்பத்தை சுக்கிரன் சந்திரனின் ஆட்சி வீட்டில் மிக வலுவாக வித்யாகாரகரான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே எதிர்கால நன்மைக்காக இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகள் அற்புதமாக கைகூட போகிறது. சக பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதோடு மட்டுமல்லாது புதிய விஸ்தரிப்பு திட்டங்களை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் உங்களுடைய சிறு முயற்சிக்கே வெற்றிகரமாக அமையும். வருமானம் உயரும். மக்கள் மத்தியில் பிரபலம் அடையக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் நிச்சயம் உருவாக்கிக் கொள்ள முடியும். நல்ல லாபம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளை மகத்தாக தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் முன்னேற்றத்தை உறுதி செய்யக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பமும் கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் ஆதரவு நிறைவாக கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் சரி கிடைப்பதற்கான அற்புதமான தருணமாக அமைகிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு ஐந்து ஆண்டுகளில் இல்லாத மாற்றம் இந்த தருணத்தில் அடிக்கப் போகும் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல விஷயங்களில் நிறைவாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறதுங்க. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் குடும்ப பிரச்சனைகள் கல்வியில் பாதிக்காத வகையில் சிறப்பான மாற்றம் கிடைக்கப் போகிறது. விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது நல்ல விளைச்சலும் வருமானமும் நிறைவாக கிடைக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் தங்களுடைய பெயரில் ரிஷபராசிக்காரர்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் காணக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல பணிகளை திருப்திகரமாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் ரிஷபராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் இந்த வேளையில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள துர்க்கையம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் அடிக்கப் போகும் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.